முதலீடு செய்வோம், முன்னேறுவோம். முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்முடைய வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுதான் நீங்கள் எனக்கு பண்ணுற மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக நான் பார்க்குறேன். இன்றைக்கி நம்மளோட நிஃப்டி ரொம்ப நாள் கழித்து வெள்ளிக்கிழமை ரொம்ப டீப்பாக கரெக்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1.25% அளவுக்கான நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கு. ஒரு 336 பாயிண்ட் காலி. செக்டர் வைஸாக பார்த்தோம்னா ஆட்டோ செக்டர் கிட்டத்தட்ட ஒரு 1% மேலே இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஓவராலாக ரொம்ப நெகட்டிவாக க்ளோஸ் ஆயிருக்கிறது மெட்டல் தாங்க. மெட்டலில் ரொம்ப நாளாக ஏற்றத்தை கொடுத்து மேலே போய்கிட்டு இருந்த எல்லா ஸ்டாக்ஸும் இன்னைக்கு கொஞ்சம் கரெக்ஷன் ஆயிருக்கு. காரணம் என்னென்னா ப்ராஃபிட் புக்கிங் இதில் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தா தான். ஏன்னா எந்த ஒரு செக்டர்லையுமே ஃபாரினர்ஸ் வந்து நல்லா புத்திசாலித்தனமாக தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க எதிர்பார்க்குறது என்னவோ ஒரு 20-30% லாபம் கிடைக்குதுன்னா ஸ்விங் ட்ரேடிங்க்கோ இல்லை ஏதோ கொஞ்சம் லாங் டேர்ம்லேயோ ஒரு 30% மேலே ப்ராஃபிட் கிடைச்சதுன்னா விற்றுட்டு வெளியே ஓடிடுவாங்க. ஆனால் நம்ம ரீட்டைலர்ஸ் எப்போ டாப்பில் போயிருக்குதோ அப்போ போய் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சரி, இப்போ நிஃப்டி மெட்டல் வந்து இவ்வளோ இறக்கத்தை கொடுத்துருக்கே, தொடர்ந்து இப்படியே இறங்கிருமான்னு கேட்டால் அதுதான் இல்லை. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா அனலிஸ்ட்டு நிஃப்டி இன்னைக்கு ஒரு 3% மேலே இறக்கத்தை கொடுத்துருச்சு. அது போக அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா டிப் பையான் டிப்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிப் ஆகிறப்ப வாங்குன்னு இவங்க சொல்கிறத கேட்டு நம்ம போய் வாங்கணும்னு சொன்னால் முதலுக்கே மோசமாயிரும் தற்சமயம். அது கரெக்டாக ஆச்சுன்னா கரெக்டாகட்டும், கரெக்டாகி ஒரு லெவலுக்கு மேலே கன்சல்டேஷன் ஆகும்போது நம்ம போய் வாங்கிக்கலாம். அடுத்து இந்த மெட்டல் ஸ்டாக்ஸுக்கெலாம் நம்ம நாட்டாம வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ன பண்ணிட்டா அப்படியே ஒரு யூட்டர்னை போட்டிருக்காங்க. ஏற்கனவே வெளிநாட்டிலேருந்து அமெரிக்காவுக்கு இம்போர்ட் ஆகக்கூடிய ஸ்டீல்ஸ் அப்புறம் அலுமினியம் எல்லாத்துக்குமே பார்த்தா ஒரு 50% அளவுக்கான டேக்ஸை போட்டு வச்சிருந்தாரு. இப்போ நாட்டாம என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா இந்த டேக்ஸை கொஞ்சம் குறைக்கலாமோ அப்படின்னு ஒரு சின்ன முடிவு எடுத்திருக்காரு. அஃபிஷியலாக இன்னும் வந்து விஷயம் வரல, ஆனால் கொஞ்சம் தகவல் வந்து கசிய ஆரம்பிச்சிருச்சு. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய மெட்டல்ஸ்க்கெலாம் வந்து ஒரு டேரிஃப் போட்டதுனால இம்போர்ட் கம்மியாயிடுச்சு. அதாவது உள்ளே இருக்கக்கூடிய மெட்டலான யூஸ் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் அதிகரிச்சிருச்சு, ஆனால் சப்ளை கம்மியாயிடுச்சு. ஸோ என்ன ஆகும், பொருட்கள் எல்லாமே மெட்டல் பொருட்கள் எல்லாருக்குமே விலை கூட ஆரம்பிச்சிருச்சு. விலை கூட என்ன ஆகும்னா இன்ஃப்ளேஷனும் ஏற ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம நாட்டமாக உஷாராக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா மெட்டல்ஸ்க்கெலாம் வந்து ஒரு 50% டேக்ஸாக இருக்கிறத ஃபுல்லாகவே ஜீரோ பண்ணலாமா, இல்லை இந்த டேக்ஸ் வந்து ஒரு 50% இருக்கிறத ஒரு 20, 10ன்னு குறைக்கலாமான்றத ஒரு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அந்த மெட்டல் ஸ்டாக்ஸுக்கெலாம் மெட்டலுக்கெலாம் வந்து இவர் டேரிஃபை கம்மி பண்ணாருன்னா திரும்ப நம்ம இப்போ இறக்கத்தை கொடுத்துட்டு இருக்க அந்த மெட்டல் ஸ்டாக்ஸ்லாம் ஒரு ஏற்றத்தை கொடுத்தாலும் கொடுக்கலாம். அடுத்து நாட்டாம வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாருன்னு நம்ம எதிர்பார்த்தது சரியாக தான் இருக்குது. அதாவது பழைய காலத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டி இருக்கும். அவங்களுக்கு பல்லே இல்லைனாலும் வாய்க்குள்ள அந்த பாக்கை போட்டு உதப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டாம வாய் அவர் சும்மா இருந்தாலும் அவர் வாய் சும்மா இருக்காது. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா ஏற்கனவே ஈரானுக்கு ஒரு யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் ஒரு விமானத்தாங்கி கப்பலை அனுப்பி வச்சார். இன்னைக்கு புதுசாக யுஎஸ்எஸ் ஜெரால்டு ஆர் ஃபோர்டு அப்படின்னு புதுசாக ஒரு விமானந்தாங்கி கப்பலை அனுப்பி வச்சிருக்கிறாரு. அதாவது ஈரான் வந்து நெருக்கடிக்குள்ளாக்குறாராம். சுற்றி சுற்றி அந்த பக்கம் வந்து இந்த கப்பல், இந்த பக்கம் இந்த கப்பல் அனுப்பி அவங்கள பயமுறுத்த பார்க்குறாரு. ஆனால் ஈரான் பயந்துச்சான்னு கேட்டால் அது ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டினாக தான் இருக்குது. அவங்க ஒன்றும் பயந்த மாதிரி தெரியல.
அடுத்து கோல்டுக்கு வந்து இன்னைக்கு ஒரு கிராமுக்கு 22 கேரட்டுக்கு கோல்டுக்கு ஒரு கிராமுக்கு 200 ரூபாய் குறைஞ்சிருச்சு. இது நம்ம ஏற்கனவே கொஞ்சம் எதிர்பார்த்ததான். ஏன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வந்து கூடுச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் ஏறும். இப்போ ரீசெண்ட் டேஸில் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் வந்து பெருசாக எதுவுமே இல்லை. இப்போ தான் ஈரான் நோக்கி ஒரு கப்பல் அனுப்புறதா சொல்லியிருக்காரு. இது அடுத்தடுத்த நாளில் கோல்டோட ப்ரைஸில் எதுவும் இம்பேக்டாக கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸுங்க. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அனலிஸ்ட்டு, இப்போ இருக்கிற ப்ரைஸ்லேருந்து ஒரு 49%லேருந்து 50% வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம்னு பார்த்தா இவங்களாம் ஒரு கிரேட் ரேட்டிங் ஏஜென்சிஸ். யாரெல்லாம்னு பார்த்தா நொமுரா, ஜெஃப்ரிஸ், அப்புறம் சிஎல்எஸ்ஏ. சரி, ஒவ்வொருத்தரும் எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸுக்கு இது போகும்னு சொல்லியிருக்காங்கன்னா வரிசையாக பார்த்துடலாமா? ஏன்னா அனலிஸ்ட் வந்து சொல்கிற நம்மளால் ஸ்டாக்கை பிக் பண்ணி வாங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அனலிஸ்ட் சொல்கிறத அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்கினோன்னா நமக்கு வந்து லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நொமுரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஷேர் வந்து 6000 ருபீஸ்க்கு போகும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அது ஏன் போகும்னு சொல்லியிருக்காங்கன்னு கடைசியாக நம்ம சொல்லுவோம். அடுத்து ஜெஃப்ரிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஷேரோட ப்ரைஸ் வந்து இங்கேருந்து ஒரு 6200 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சிஎல்எஸ்ஏ என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு 5400 ருபீஸ்க்கு போகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு பேருமே சொல்லியிருக்கிறது ஆவரேஜாக பார்த்தாலும் ஒரு 5700, அதாவது மூணு பேரும் சொல்கிறத விட ஆவரேஜ் சொல்கிறேன், ஒரு 5700 ருபீஸ்க்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்கதா சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இவங்க எவ்வளோ ப்ரைஸில் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துடலாம். 4200 ருபீஸில் தாங்க இருக்குது. அதுவுமே ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரேட்டிங் ஏஜென்சி நல்லா ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய ப்ராஃபிட்டும் பார்த்தா நல்லாவே இருக்குது. சரி, ப்ராஃபிட்டும் நல்லா இருக்குது, ரேட்டிங் ஏஜென்சியும் நல்லா வந்து இவங்களுக்கு ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோக்கலாக அந்த ஒரு நம்ம இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பிரபுதாஸ் லீலாதர்னு ஒரு ரேட்டிங் ஏஜென்சி, இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் ஒரு 5400 ருபீஸ் கிட்டத்தில் வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா அனலிஸ்ட்டுமே இந்த ஷேர் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாமளும் நம்புவோம் இந்த ஷேர் மேலே ஏறும் அப்படின்னு. ஏன்னா டெக்னிக்கலாகவும் சரி ஃபண்டமெண்டலாகவும் சரி இதுக்கு அந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் தான் அந்த ஷேர் இருக்குது. அதுக்கடுத்து இன்ஜினியர்ஸ் இந்தியா அப்படின்ற ஷேர் இன்னைக்கு ஒரு 12% அளவுக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்குங்க. அதற்கு காரணம் என்னென்னா பார்க்கலாம். ஒரு 12% ஏற்றத்தை கொடுத்துச்சு. அப்புறம் க்ளோசிங்கில் என்னவோ ஒரு 10% போதும் அப்படின்னு ஒரு திருப்தியோட க்ளோஸ் ஆயிருக்குது. காரணம் என்னென்னா இவங்களோட ரிசல்ட் வந்துருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இவங்களோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்துடலாம். பிஇ பார்த்தா 14 தான், நல்லாவே கம்மியாக இருக்குது. அடுத்து ஆர்ஓஇ ஆர்ஓசி டபுள் டிஜிட்டில் இருந்தாலே பெரிய விஷயம். அதுலேயும் 20க்கு மேலே இருந்தால் சூப்பர்னே சொல்லலாம். அடுத்து கடன்னு பார்த்தா சுத்தமாக கடனே இல்லை. 2% வந்து டிவிடெண்ட் வேறு கொடுக்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அடுத்து இன்ட்ரென்சிக் வேல்யூ ரொம்ப மோசம் இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் இருக்குது. சரி, இவங்க ரிசல்ட்டு பார்த்துடலாம். ரிசல்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நாம் கண்டிப்பாக பார்க்கணும். லாஸ்ட் இயரில் 100 கோடி தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் 350 கோடி, கிட்டத்தட்ட 200% மேலே ப்ராஃபிட் ஏறி இருக்குது. அடுத்து குவார்டர் அண்ட் குவார்டர்லையும் பார்த்தாலுமே சூப்பரான ஒரு ரிசல்ட். சரி, இப்படி ரிசல்ட்டு வந்து பல்காக கொடுத்துருப்பாங்க. நேற்று ஏன்னா இதே மாதிரி தான் HUL கொடுத்துருந்தாங்க, பல்காக கொடுத்தாங்க. குவார்டர் அண்ட் குவார்டர்லையும் இயர் அண்ட் இயர்ல நல்லா. ஆனால் அவங்க வந்து அதர் இன்கம்ல அதிகமாக கொடுத்துருந்தாங்க.
அதனால் அந்த ஷேர் வந்து ஏறாதுன்னு நம்ம எதிர்பார்த்த மாதிரி இன்றைக்கி நல்லா இந்த ஷேர் அடிச்சு விட்டுருந்தாங்க. ஆனால் இந்த ஷேர் பாருங்கள், அதர் இன்கம்லலாம் ஒன்றும் பெருசாலாம் வந்து இல்லை. அவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், அதாவது ஆர்கானிக்காக தான் இந்த ஷேர் வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு அவங்களுடைய ரிசல்ட்டில். அந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேரை ஒரு ஏற்றி வச்சு அழகுபடுத்திருக்காங்க. நம்ம ஷேர் மார்க்கெட்டில் கற்றுக்க வேண்டிய விஷயமே என்னென்னு பார்த்தா இதுதாங்க மெயினாக. ஏன்னா ரீட்டைல்ஸை வந்து பெரிய பண்ணுற தப்பே இதுதான். எந்த ஷேரை எப்போ வாங்கணும், அதுக்கடுத்து எப்படி ரிசல்ட் கொடுத்தா வாங்கணும்னு தெரியாமல் அந்த HUL மாதிரி ரிசல்ட் கொடுத்தா உடனே போய் போய் அதை வாங்கிடுவாங்க. எப்படி அவங்களோட ரிசல்ட் வந்து ஆர்கானிக்காக ஏறி இருக்கா இல்லை அதர் இன்கமில் கொடுத்து ஏற்றிருக்காங்க. இந்த ஷேர்லாம் நல்லா ஆர்கானிக்காக தான் ஏறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட மார்ஜின் இந்த குவார்ட்டரில் சூப்பராக ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதனால தான் ஷேர் எனக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அதுக்கடுத்து இவங்களோட இன்வெஸ்டர்ஸ், ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த குவார்ட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 0.75% அளவுக்கு இதில் ஸ்டாக் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ ஆக மொத்தத்தில் இந்த என்ஜினியர்ஸ் இந்தியாவையே நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணாங்கன்னா ஏன் இது ஏறிச்சு, எதுக்கு இது ஏறிச்சுன்னு சொல்லி கொஞ்சம் இந்த ஷேரை வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணி அவங்க பண்ணாலே இதே மாதிரி ஷேர்ஸ் நிறையா வந்து பிடிக்க முடியும். அடுத்து ஸ்டாக் மார்க்கெட்டில் சரி ஏறின ஷேராக சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, இன்றைக்கி என்ன தான் நடந்துச்சுன்னு பார்த்தா இன்றைக்கி ஒரே நாளில் 7 லட்சம் கோடி நம்ம இன்வெஸ்டர்ஸோட 7 லட்சம் கோடி வந்து காலி ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தா ரொம்பலாம் இல்லை, வெறும் ஒரே 1.25% தாங்க நிஃப்டி விழுந்துச்சு. ஒரு 300 பாயிண்ட்டை காலி பண்ணுச்சு நிஃப்டி மட்டும். அப்படின்னா அப்போ ஸ்மால் கேப்பு மிட் கேப்லாம் எப்படி காலி பண்ணியிருக்கும்? ஸோ அந்த மாதிரி 7 லட்சம் கோடி வந்து காலி ஆயிடுச்சு. இது வந்து உண்மையிலேயே கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம்தான். அடுத்து Muthoot Finance. Muthoot Finance வந்து நேற்று நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இந்த ஷேர் வந்து ரிசல்ட் சூப்பராக கொடுத்துருந்தாங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு 10% வந்து இன்னைக்கு காலி பண்ணிடுச்சு. சரி, இப்போவும் இந்த ஷேர்லேருந்து வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் நாம் சொல்கிறத விட அனலிஸ்ட்டுகள் சொல்கிறதையே, ஏன்னா நானும் வந்து இந்த ஷேர் வந்து ஏற்றத்தை கொடுக்கணும்னு தான் எதிர்பார்த்தேன். இன்றைக்கி ஒருவேளை இறக்கத்தை கொடுத்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த ஷேர் வந்து ஏற்றத்தை கொடுக்கும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஜெஃப்ரிஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாருங்கள், இந்த ஷேர் வந்து ஒரு 4750 ருபீஸ் வரைக்கும் போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்சமயம் பார்த்தா இந்த ஷேர் ஒரு 3500 ரூபாயில் தான் இருக்குது. 3500 ரூபாயிலிருந்து அவங்க சொல்லியிருக்கிறது 4700 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 1200 ரூபா. சும்மா உருட்டாக பார்த்தாலும் ஒரு 25%லேருந்து ஒரு 30% வந்து இந்த ஷேர் வந்து அப்சைடு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெஃப்ரிஸ் மட்டுமா சொல்லியிருக்காங்கன்னு கேட்டால் இல்லை, சிஎல்எஸ்ஏவும் சொல்லியிருக்காங்க. சிஎல்எஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஷேர் வந்து ஒரு 4600 ருபீஸ் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மார்க்கெட் நெகட்டிவான ட்ரெண்டில் இருக்கும்போது அந்த ஷேர் வந்து நல்லா ரிசல்ட்டு பாசிட்டிவாக கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி அனலிஸ்ட் வந்து சொல்கிறது சகஜமான ஒரு விஷயம்தான். ஆனால் இது உண்மையிலே மேலே போச்சுன்னா இந்த ஷேரை இப்போ வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ஒரு லாபத்தை கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. அடுத்து எப்படியும் இதை டிஸ்கஸ் பண்ணாமல் கடந்து போகவே முடியாதுங்க. ஏன்னா இன்ஃபி, டிசிஎஸ், ஹெச்சிஎல் எல்லா ஷேருமே இன்றைக்கி நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துச்சு காலையில்.
ஆனால் திரும்ப க்ளோசிங் ஆகும்போது பார்த்தோம்னா ஒரு மாதிரியே தட்டு தடுமாறி மேலே வந்துருச்சு. அப்புறம் ஒரு இன்னொன்று சொல்லுவாங்க, என்ன ஏன்டா அடிச்சிங்க, இங்கே அடித்தாதான் அங்கே வலிக்குன்ற மாதிரி இந்த ஷேர்லாம் அடித்து ஒரு பக்கமாக திருப்பி மேலே ஏற்றிட்டாங்க. ஆனால் கடைசியில் மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது இந்த ரிலையன்ஸை போட்டு அடி அடின்னு அடி பிரிச்சுட்டாங்க. அது சும்மா ஒரு ஓரமாக தான் இருந்துச்சு. அதை எதுக்கு உள்ள இழுத்து போட்டு அடிச்சாங்கன்னு கடைசி வரைக்கும் தெரியும். ஷேர் மார்க்கெட்டில் எல்லா ஷேரையுமே அடிச்சு பிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் ஒரு விஜய் கேடியா அப்படின்ற ஒன் ஆஃப் the நல்ல இன்வெஸ்டர் தான், இந்தியா சேர்ந்தவர். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ட்வீட்னு சொல்லக்கூடாதா, எக்ஸ் பண்ணியிருக்காரா? சரி அப்படியே சொல்லிக்குவோம். எக்ஸ் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, stay in sunrise industry at any cost. எந்த காசு என்ன காஸ்ட் கொடுத்தனாலும் ஒரு நல்லா வளரக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி stay out in sunset industry, அதாவது அஸ்தமா சூரியன் மறையிறது சூரியன் உதிக்கிறது அதை வச்சு தான் சொல்லியிருக்காரு. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஃபியூச்சர் இல்லாத ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியே வரணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏஐல இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஐடி ஸ்டாக்ஸ்லேருந்து வெளியே வந்துருங்கன்னு சொல்கிறாரா, என்ன சொல்கிறாருன்னு ஒரு முடிவுக்கு வர முடியல. என்னதான் இருந்தாலும் ஐடி ஸ்டாக்ஸ் வந்து ஏஐக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த ஐடி ஸ்டாக்ஸ் வந்து இப்போ தான் விழுதான்னு கேட்டால் இல்லை. அந்த டாட் காம் பப்புள்லாம் வரும்போது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 80% அளவுக்கு ஒரு இறக்கத்தை கொடுத்துச்சு. அடுத்து 2008 ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வரும்போது விழுந்துச்சு. அதுக்கடுத்து 2020 அந்த கொரோனா வந்த டைமில் விழுந்துச்சு. ஆனால் அங்கேருந்து திரும்ப ஏறி தான் ஏற்றத்தை தான் கொடுத்துச்சு. ஸோ இது தற்சமயம் இந்த ஷேர்லாம் விழுந்தாலும் வருங்காலத்தில் இந்த ஷேர்லாம் இதெல்லாம் ஏற்றத்தை கொடுக்கும்னு தான் நான் பார்க்குறேன். அடுத்து Natco Pharma, எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஏற்கனவே ரிசல்ட்டும் சரியில்லாமல் தான் கொடுத்தாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு யூனிட்ல USFDA ஒரு 7 அப்சர்வேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு 7 ட்ரக்கில் வந்து அவங்க சாம்பிள் எடுப்பாங்க. அதை செக் பண்ணி பார்த்துட்டு அது சரியாக இருக்கா சரியா இல்லையன்றதை இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவாங்க. இந்த ஒரு காரணத்தை வச்சு இந்த ஷேர் இன்னைக்கு என்னத்தை பண்ணியிருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு 2% அளவுக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. இது எப்படி இந்த 2% சின்ன இறக்கத்தை நான் எதிர்பார்த்ததெல்லாம் அந்த ரிசல்ட் வேறு சரியில்லை. ஸோ நல்லாவே இறங்கும் வரக்கூடிய காலங்கள்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஒரு 780 ருபீஸ், அதுக்கடுத்து ஒரு 700 ருபீஸ்க்கு நான் எதிர்பார்க்குறேன். பார்க்கலாம் இப்போ உடனே வருதா இல்லை இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு வருதாங்கிறது தான் ஒரு கொஸ்டின். ஒருவேளை நம்ம நாட்டாம டேரிஃப் ட்ரேட் டீலுக்கு வந்து சைன் பண்ணிட்டாருன்னா அந்த மெடிக்கல் ஃபார்மா கம்பெனிஸ்லாம் கொஞ்சம் ஏற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா அந்த ஷேர் வந்து கஷ்டம்தான். அடுத்து ONGC நேற்று வந்து ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. ஆஃப்டர் மார்க்கெட் ஹவர்ஸ்க்கு அடுத்து ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. நம்ம வீடியோ போடுறதுக்கு அடுத்து தான் ரிசல்ட் வந்துச்சு. அதனால் டிஸ்கஸ் பண்ண முடியல. இன்றைக்கி பார்த்துடலாம் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா, குவார்டர் ஆன் குவார்ட்டரில் எங்களோட ப்ராஃபிட் வந்து கம்மியாயிடுச்சு. இயர் ஆன் இயரில் வந்து இந்த ஷேர் வந்து பாசிட்டிவாகவே வந்து ரிசல்ட் கொடுத்துருந்தாலும் ஏற்றத்தை கொடுக்கல. காரணம் என்னென்னா, குவார்டர் ஆன் குவார்ட்டரில் இவங்களுடைய மார்ஜின் வந்து அடி விழுந்துடுச்சு. இயர் ஆன் இயரில் ஃப்ளாட்டாக இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால இந்த ஷேர் வந்து இன்றைக்கி ஒரு 3% அளவுக்கான இறக்கத்தை தான் கொடுத்துருக்கு. இந்த ஷேர் இறக்கத்தையே கொடுத்தாலும் ரீசெண்ட் டேஸில் இவங்க வந்து ஒரு 250 ருபீஸ், 250ன்றது வந்து நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்துச்சு. அதை கட் பண்ணி மேலே போயிடுச்சு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா இந்த 275 ருபீஸ் தான். அதை கட் பண்ணி மேலே போச்சுன்னா ஆச்சு, இல்லைன்னா திரும்ப ஒரு 250 ருபீஸ்க்கு வந்தாலும் இந்த ஷேர் வரலாம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக அதில் என்ட்ரி கொடுக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா ரிசல்ட் வந்து சரியில்லை. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணலான்றது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து முதலீடு செய்வோம், நிச்சயமாக நாம் முன்னேறுவோம்.